வணக்கம், இது உங்கள் ஜீவா சினிமா. நமது ஜீவா சினிமாவில் உங்கள் விருப்பமான சுபேர் அவர்களுடன் தான் இன்றைய உரையாடல். வணக்கம்.
வணக்கம்.
பலர் வந்து உங்களுடன் உரையாடும் போது, சுபேர் அவர்களுடன் உரையாடும் போது ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அந்த இயக்குனரை பற்றி அவர்கிட்ட கேளுங்க, இந்த நடிகரை பற்றி சுபேர்கிட்ட கேளுங்க, இவரை பற்றி பேசுங்க அப்படின்னாங்க. அந்த மாதிரி நிறையா வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஆபாவணனை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இதை ஏஐயில் aabavanan vijayakanth பற்றி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. aabavanan அப்படிங்கிறவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சினிமா உலகத்தில் ஒரு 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 ட்ரெண்ட் செட்டிங்கை உண்டு பண்ண ஒரு இயக்குனர். வழக்கமான கமர்ஷியல் ஃபார்முலாக்குள்ளே வராமல், இல்லை ஏன் ட்ரெண்ட் இதுதான், வழக்கமான ஹீரோயிசத்துக்குள்ளே போக மாட்டேன் அப்படின்னு கேமராவை வச்சு, டெக்னிக்கில் வச்சு, ஸ்கிரிப்டை வச்சு, ஸ்க்ரீன் பிளே வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக காமித்த ஒரு இயக்குனர். அவர் அவருடைய ஜேர்னி எப்படி தொடங்குச்சு, இப்போ தொடர்ச்சியாக ஏன் aabavanan படம் வர முடியாமல் அப்படியே தேங்கி நின்றுச்சு?
பெரிய தீவிரமான சினிமா ரசிகர், சினிமா காதலர்.
ம்
அதுக்காக சென்னையில் படிக்க வர்றார், கிறிஸ்தவ கல்லூரியில் படிக்கிறார். அதுக்கு பிறகு திரைப்பட கல்லூரியில் டைரக்ஷன் சேர்றாரு. சேர்ந்துட்டு அங்கே இருக்கிறப்ப தான் வந்து அங்கே ஒரு டீம் ஃபார்ம் ஆகுது. அவர் தான் அரவிந்த்ராஜ், ஜெயச்சந்திரன் எடிட்டரு, இந்த ரமேஷ்க்கு கேமராமேன் எல்லாமே அங்கே படித்த ஒரு ஆட்கள் தான்.
ம்
அப்போ திரைப்பட கல்லூரி மாணவர்கள் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து பெருசாக ஓப்பனிங் கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பண்ணுவாங்க, ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவாங்க, இல்லாட்டி வந்து ஏதாவது சேனலில் ஒர்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான கேட்டகரியில் தான் கமர்ஷியல் படம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு முத்திரை இருந்தது. அதை உடைத்தவர்கள் இவர்கள் தான். அப்போ திரைப்பட கல்லூரிகளுக்கு வரக்கூடிய சில டேரக்டர்ஸ் எல்லாம் ஸ்பீச் கொடுக்குறப்ப இந்த மாதிரி திரை திரைப்பட கல்லூரியிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் வந்து என்னதான் நீங்கள் திரைப்பட கல்லூரியில் படித்தாலும் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஒர்க் பண்ணால் தான் நீங்கள் வந்து இதாகுங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. அது அவருக்கு ஒரு கட்டாது. நான் எந்த காலத்துலையும் திரைப்பட கல்லூரியில் படிச்சுட்டு நேரடியாக டேரக்டராக தான் வந்த ஒழிய யார்ட்டையும் வந்து நான் உதவியாளர் சேர மாட்டேன்னு ஒரு ஒரு சபதத்தோடு என்ன பண்ணுறாருன்னா, திரைப்பட கல்லூரியில் மூணாவது வருஷம் முடிக்கிறப்பே சொந்த படம் ஆரம்பிக்கிறார். ஒரு திரைப்பட கல்லூரி மாணவர் சொந்த படம் தயாரிக்கிறார். அதுதான் ஊமை விழிகள். அதில் டேரக்டராக வந்து அவருடைய கூடன் படித்த அரவிந்தராஜ் டேரக்டராக போகிறாரு, எடிட்டராக வந்து ஜெயச்சந்திரனை போடுறாரு. இல்லை அந்த டீம் அப்படியே ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு திரைப்பட கல்லூரியில் முடிச்சுட்டு வந்து அப்படியே ஒரு படம் பண்ணுறாங்க.
ம்
படம் பார்த்தீங்கன்னா செவன் எம்ல பண்ணுறாங்க, ஸ்கோப்பில் பண்ணுறாங்க, ஸ்டீரியோவில் பண்ணுறாங்க. கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இணை இசை, தயாரிப்பு aabavanan. இத்தனை கிராஃப்ட் எடுத்துக்கிறார் டேரக்டர் அவர், எடிட்டர் ஜெ ஜெயச்சந்திரன். இந்த மாதிரி டீமை வச்சு தான் பண்ணுறாங்க ஊமை விழிகள். ஊமை விழிகள் தெரியும், vijayakanth உள்ளே வந்தார். அந்த பிறந்தவருடைய படம் கலர் மாறிச்சு, இடம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறையா ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. எல்லாத்தையும் மீறி படம் பெரிய ஹிட்டு. பெரிய ஹிட்டு ஆன பிறகு vijayakanthனுடைய அடுத்த படம் உழவன் மகன் பண்ணுறாங்க. உழவன் மகனை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா, vijayakanth என்ன பண்ணுறாங்க, இந்த படம் ஒரு சக்ஸஸ் ஆயிடுச்சு, ஒரு கிரைம் த்ரில்லர் படம். இவங்க தான் சொல்லியிருக்காங்க, சார் உங்களுக்கு எம்ஜிஆர் மாதிரி ஒரு படம் பண்ணுவோம், மாட்டுக்கார வேலன் மாதிரி.
ம் ஏன்னா ஏன்னா உழவன் மகன் வந்து பார்த்தீங்கன்னா aabavanan ஸ்டைலில் இருக்காது.
ஆமாம்,
அந்த ஊமை விழிகளுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது.
சம்மந்தமே இருக்காது. vijayakanth என்ன சொல்லியிருக்கிறாரு, நீங்க இந்த மாதிரி பேட்டர்ன்லேயே ஒரு படம் பண்ணுங்கன்னு இருக்காரு.
எம்ஜிஆர் மாதிரி.
இல்ல இல்ல இந்த உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஆங்கில படங்கள் மாதிரி இருக்கு உங்களுடைய மேக்கிங்கு, இந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் மாதிரி ஏதாவது ஒரு படம் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு.
ஆ ஆ
இல்லை சார், நீங்க வந்து வேற மாதிரி, நீங்க இன்னொரு எம்ஜிஆரா உருவாகிட்டு இருக்கீங்க, அதனால மாட்டுக்கார வேலன் மாதிரி உங்களுக்கு படம் பண்ணுவோம். அந்த மாதிரி நாலஞ்சு படம் எம்ஜிஆர் படத்தை இன்ஸ்பிரேஷன்ல தான் உழவன் மகன் பண்றாங்க.
ஓ, மாட்டுக்கார வேலன், விவசாயி, அந்த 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 பேஸ்ல.
விவசாயி, பணத்தோட்டம், இந்த மாதிரி படங்களுடைய இன்ஸ்பிரேஷன்ல தான் இவங்க வந்து உழவன் மகன் பண்றாங்க.
ஆ ஆ ஆ
உழவன் மகன்ல ஒரு பெரிய கிரெடிட் எப்படின்னா, முதல் படம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
முதல் படத்துக்கு இவர் தயார்.
இயக்குனர் யாரு?
எதுக்கு உழவன் அரவிந்தராஜ் தான். அதே டீம், அதே டீம் கதை திரைக்கதை.
அரவிந்த்ராஜ். அதே டீம். அரவிந்த்ராஜ் aabavanan ஒரே டீம் தான்.
அவன் ஒரே கல்லூரி தோழர்கள் தான்.
டி டிஎஃப்டி.
டிஎஃப்டி
ஆர் வி உதயகுமார் வேற, junior.
அவங்களும் junior, R V Udhayakumar junior.
அதுக்கப்புறம் வந்தவங்க.
Ramki வந்து இவங்க கிளாஸ்மேட்.
ம் ம் ம்
ஆக்டர் ராம்கி வந்து இவங்கெல்லாம் ஒரே செட்டு. அதனால அது பின்னாடி இணைந்தவங்கெல்லாம் ராம்கி பண்ணாங்க.
ம்
உழவன் மகன் படத்துல vijayakanth ஒரு பெரிய கிரெடிட் கொடுக்குறாரு. ராவுத்தர் பிலிம்ஸும் aabavanan சேர்ந்து ஒரு சேர்ந்து தயாரிக்கக்கூடிய படம் உழவன் மகன் போடுறாரு.
ம்.
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை உங்களுக்கு. ஒரு ஒரு முதல் படம் தயாரித்த ஒரு இயக்குனருக்கு, ஒரு தயாரிப்பாளருக்கு தன்னுடைய கம்பெனிகளை இணைந்தே பண்றாரு. உழவன் மகன் படம் பண்றாங்க. இந்த உழவன் மகன்ல பாட்டெல்லாம் தெரியும், பெரிய ஹிட்டு. அதில் ஒரு
அது என்ன, நான் நீ தேடும் கலைஞன் டடட்ட, அது எம்ஜிஆர் மாதிரியே இருக்கும்.
அது எம்ஜிஆர் மாதிரி
அந்த குதிரையில வரும் இன்றும் நாள் போற்றும் தமிழனா, அது பயங்கர ஹிட்ல இருப்பார்.
செம்மறியாடை செம்மறியாடைன்னு ஒரு பாட்டு பயங்கர ஹிட்டு.
அது மலேசியா, அது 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 யாரு குரா பயங்கரமான ஃபேமஸ்.
ஆமா,
அது வாய்ஸே பயங்கர ஃபேமஸ்.
சி சுஷீலான்னு நினைக்கிறேன் அந்த பாடல் பாடினவங்க.
ஆ
அந்த பாட்டு செம்மறியாடை செம்மறியாடை பாட்டு. அந்த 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 படத்தில் உள்ள பாடல்கள்லாம் ஹிட்டு. அந்த காலத்தில் ஒரு காலத்தில் அந்த அந்த பீரியட்ல இளையராஜா வந்து உச்சத்தில் இருக்கார்.
ஆமா,
வேற காம்படேட்டர் யாரும் கிடையாது. இந்த மாதிரி யாரோ ஒரு நாலு பசங்க ஏறமான வரல.
ஏற மாதிரிலாம் வரல இப்ப.
இந்த மாதிரி ஒரு சாதாரண பசங்க தேவம் வரல.
தேவாவும் வரல. ஆ
சந்திரபோஸ் அப்போ ஒரு சில படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. இவர் அந்த பாடல்கள் பெரிய பட்டி தொட்டி எங்கும் கிட்டானோடனே இளையராஜாவை கூட்டு பாராட்டினார்.
ம்
இளையராஜாவை இவர்களை மனம் திறந்து பாராட்டி இருக்கிறார். புதுசா இருக்கு, புதுசா நீங்க ட்ரை பண்றீங்க, பாடல்கள் நல்லா இருக்கு. உழவன் மகன் படத்துல பாத்தீங்கன்னா அந்த ரேக்லா ரேஸ் ஒரு சீன் இருக்கும்.
ம் ம்
அது மிகப்பெரிய ஒரு ரேக்லா ரேஸ் சீனு. அதை பார்த்தீங்கன்னா vijayakanth சொன்னார், ஹெலிகாப்டர்ல வச்சு எடுப்போம் இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் கிராண்டா இருக்கும் சார்.
ம் ம்.
வேணாம் சார், பெரிய படமா போயிட்டு இருக்கு சார், செலவானாலும் பரவாயில்ல, நீங்க ஹெலிகாப்டர்ல வச்சு எடுங்க, மாட்டு வண்டி நூற்றுக்கணக்கான மாட்டு வண்டியை கூட்டுங்க, அந்த ரேஸ் எடுங்க. அந்த மாதிரி ஒரு கிராண்டா அந்த படம் எடுத்தாங்க. படம் வந்து ஓடுச்சு. ஆனால் ஆனால் பெரிய அளவில் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. அதற்கு பிறகு அவ இணைந்த கமர்ஷியல் ஹிட் கிடையாது, ஓடின படம் தான் அது, லாஸ் கிடையாது.
அவ்வளோ பெரிய கமர்ஷியல் கிட்ட இல்லைண்ணே.
பட் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. அதற்கு பிறகு தான் செந்தூர பூவை பண்ணுறாங்க. செந்தூர பூவை தான் சொல்லவே வேணும். அது வந்து ஒரு ஒரு அந்த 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 காலகட்டங்களில் ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டராக உருவாச்சு. அதெல்லாம் ராம்கியை கூட்டு வர்றாங்க, நிரோஷா ராம்கி காம்பினேஷனில். ராம்கி வந்து இவருடைய கிளாஸ்மேட். இவர் டைரக்ஷன் படிக்கிறார், ராம்கி வந்து ஆக்டிங் படிக்கிறார். அதை ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இவர் பண்ண ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல எல்லாம் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ் அவர் நடிச்சிருக்காரு.
ஓ, அப்பயே அதுக்கு முன்னாடியே.
அப்போ இவங்க டீம் தான், அவங்க ஒரு டீம்.
ஆ,
அப்போ ராம்கியை கூட்டு வர்றாரு. vijayakanth வந்து ஆமா
பழைய கார்த்தி சுப்புராஜ் செட்டு மாதிரி இது. இப்போ இந்த கலைஞர் டிவி ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து உருவானாங்கல்ல கார்த்தி சுப்புராஜ், அது மாதிரி.
உருவானாங்களே, அது மாதிரி டிப்ளமோ ஃபிலிம்லேருந்து உருவானவங்க.
ஆ சரி சரி.
டிப்ளமோ ஃபிலிம் வந்து நிறைய பேர் உருவாகிருக்காங்க.
ம்.
அப்போ வந்து ராம்கியை செந்தூர பூவை கொண்டு வர்றாங்க. செந்தூர பூவையில் இவர் ஒரு ரிட்டையர்டு மிலிட்டரி மேன் மாதிரியான ஒரு கேரக்டர் கொடுக்குறாங்க. அதில் பெரிய அளவில் அந்த படமும் பேசப்பட்டது. அதுக்கடுத்து இணைந்த கைகள் பண்ணுறாங்க.
அது செந்தூர பூவேல அந்த ட்ரெயின் சீனு அவருக்கு அந்த நேரம் பார்த்து இது வந்துடும் அது ஒவ்வொருத்தரும், அதாவது அந்த மாதிரி காட்சி இப்போ நிறைய வந்துருச்சு.
தலைவலி வந்துடும்.
அந்த படம் வந்தப்ப டிவியில போடுவாங்க. டிவியில அடிக்கடி டேப் அப்போ ரெக்கார்டு இதுல பார்க்குறப்ப அப்படி பதறிட்டு உட்காந்துருப்பாங்க, என்ன ட்ரெயின் போயிருமா போகாதா அப்படி.
விசிடி ஈஸியா இல்லை. அந்த படத்தில் டெக்னிக்கல் வைஸாக பார்த்தீங்கன்னா மிரட்டியிருப்பாங்க. ஒரு ஷார்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க.
ஆ
என்னன்னா ட்ரெயின் போகும், ட்ரெயின் ட்ராக்குக்கு இடையில கேமரா வச்சுருப்பாங்க.
ஆ பெரிய விஷயம் என்ன?
இது பெரிய விஷயம் இல்லை, அடிச்சு தூக்கிட்டு போச்சு வச்சுங்க, ரெண்டு கோடி ரூபா அன்னைக்கு அன்னைக்கெல்லாம் கேமரா வேலை.
ஆ
கே கே ட்ராக்கு இடையில குழி தோண்டி அதுக்குள்ளே கேமரா வச்சு இப்படி போகிறப்ப என்னன்னா மேலே கீழே கேமரா இருக்கும், மேலே ட்ரெயின் ட்ராக் ட்ரெயின் போகும், டக்கு டக்கு டக்கு. அந்த மாதிரி வித்தியாசமான ஷார்ட்ஸ் எல்லாம் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. பாடல் கிட்டு அப்படியே தொடர்ந்து அவங்க aabavanan அந்த டீம் வந்து அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி போகுது. அடுத்து இணைந்த கைகள் பண்ணுறாங்க. இணைந்த கைகள் எல்லாம் ஒரு ஃபால்ஸில் கயிறு கட்டி தொங்குற மாதிரியான, அப்பெல்லாம் ரோப் கிடையாது, ரோப் இருந்தது, சிஜி கிடையாது, லைவாகவே வந்து தொங்குற மாதிரியான காட்சிகள் ஃபால்ஸில் ராம்கியும் அந்த அருண் பாண்டியன் இது கட்டி மேலே ஏறுற மாதிரியான காட்சிகள்.
ஓ ஃபால்ஸில். ஆ ஆ பாகுபலிக்கு முன்னாடியே.
பாகுபலிக்கு முன்னாடியே பண்ண ஆட்கள் அவங்கெல்லாம்.
ஆ
அப்படி நிறையா படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. டெக்னாலஜி வைஸ் ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு டெக்னாலஜி வைஸ் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. செந்தூர பூ படத்தில் வந்து சவுண்ட் எஃபெக்ட், அதில் வந்து இந்த ட்ரெயின் போகிற சவுண்ட்லாம் போய் அங்கே லைவாக எடுத்துகிட்டு வந்து படத்தில் ஜாயின் பண்ணாங்க. நம்ம நிறையா விஷயங்கள் ஒரு டெக்னிக்கலாகவே வந்து டெக்னிக்கலாகவும் சரி, விஷுவலாகவும் சரி, ஸ்கிரிப்ட் வைஸும் சரி, புதுசு புதுசாக அவங்க ட்ரை பண்ணாங்க. அப்போ ஒரு பெரிய அளவில் இவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நிறையா பட வாய்ப்புகள் வெளியிலிருந்து வந்தாலும் கூட இவங்க இவங்களே அந்த அந்த டீம் கூடயே படம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இணைந்தைகள் பண்ணாங்க. அப்புறம் கடைசியாக வந்து கருப்பு ரோஜான்னு ஒரு படம் பண்ணார்.
ம்
ஒரு பிளாக் மேஜிக், அதாவது மந்திரம் மாந்திரிகம்லாம் வச்சு அந்த படம் தான் தமிழில் வந்த முதல் டிடிஎஸ் படம்.
ம் அது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழுலேயே வந்துருச்சே.
அவங்க தான் டிடிஎஸ்ஸை கொண்டு வராங்க. ஆமாம், அதுக்கு பிறகு தான் சிறைச்சாலை வந்தது.
ரட்சகன் இல்லையா? கேடி குஞ்சுமோன்
இல்லை இல்லை இல்லை, முதல் படம் கருப்பு ரோஜா. அதுக்கு பிறகு இளையராஜா அறிமுகப்படுத்தார் சிறைச்சாலை படத்துக்கு. டால்பி டால்பி சிறைச்சாலை குரு, ஆமாம் பிரியதர்ஷன் படம்.
ஓ, அதுக்கப்புறம் சிறைச்சாலை, பிரியதர்ஷ் பிரியதர்ஷன்ல அது
அதுக்கு பிறகு தான் வந்து ரட்சகன், குருதி புனல், இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள்.
ரட்சகன். குருதி புனல் ரட்சகனுக்கு முன்னாடி வந்துருச்சு நினைக்கிறேன்.
முன்னாடியே வந்துருச்சு, முன்னாடி வந்துருச்சு, அச்சலுக்கு முன்னாடியே வந்துருச்சு.
ஆ
இவ முதல்ல டிடிஎஸ் தமிழில் கொண்டு வந்தது படம் கருப்பு ரோஜா.
கருப்பு ரோஜா தான். ஆ ஏன் ஆபாவணனுக்கு அவ்வளோ பெரிய இடைவெளி?
கருப்பு ரோஜா இவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
அதாவது ஊமை விழிகள் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு, எல்லாரும் பாராட்டினாங்க. அப்புறம் இது எல்லாமே கிட்டு.
ஊமைவிழிகள், இணைந்த கைகள், செந்தூர பூவே.
உழவர் மகனுமே ஒரு பேசப்பட்ட படம் தான், பெரிய வெற்றி இல்லைனாலுமே இந்த அளவுக்கு இருந்தது.
ஆமாம்
அது இந்த ராம்கியை ஷால் போட்டு அறிமுகப்படுத்துனதே அதான்.
ஆமாம் ச
பசங்க அதுக்கு முன்னாடி அதுக்கு கார்த்திக் ஷால் போடுவார்.
ஆமாம்.
ஆனால் அது கூட அந்த மேட்டுக்குடி இந்த ரேஞ்ச் வந்ததுக்கு அப்புறம் தான் ராம்கி தான்.
அதுக்கு பிறகு, அதுக்கு முன்னாடி ஷால் போட்டவர் தான். ஆமாம், தலையாத கலையோடயே இருப்பார் ராம்கி.
ஆ அப்படியா? அந்த அவர் கள தலையாதான் ஒரிஜினல் முடி தான்.
ஒரு ஒரு ஸ்டைல், அவருடைய ஸ்டைலாக இருக்கும். ஒரிஜினல் இதுதான் வச்சிருப்பாரு. ஒரு ஒரு ரெட் கலர் ஷால் போட்டிருப்பாரு, கையில் ஒரு இது வச்சிருப்பாரு, பொட்டு வச்சிருப்பாரு.
கடைசியில் அவர் வாழ்க்கை வாழ்க்கை துணையே அப்படியே அமைஞ்சு போச்சு.
ஆமா, அந்த மாதிரி போச்சு. அதுக்கு அடுத்து அடுத்தது காவி தலைவன் ஒரு படம் பண்ணாங்க vijayakanth வச்சு, அது பெருசா போல. முற்றுகைன்னு ஒரு பானு பிரியா vijayakanth நடிச்ச படம், அது பெருசா போல.
பானுபிரியா
முற்றுகைன்னு ஒரு படம் பண்ணாங்க.
முற்றுகை பாபாவனன் தானா?
ஆமா, அவன் தான். அந்த படமும் பெருசா அருண் அருண் பாண்டியன் வச்சு பண்ணாங்க.
முற்றுகை அருண் பாண்டியன் வச்சு அது பெருசாக போல ஃபெயிலியர்.
அது பெரிய அருண் பாண்டியன் கிளாஸ்மேட் தான்.
ம் ம்
அருண் பாண்டியன், ராம்கி இவங்க எல்லாமே கிளாஸ்மேட் தான். அந்த படம் பெருசா போல, முற்றுகை பெருசா போல, காவிய தலைவன் பெருசா போல, கருப்பு ரோஜா பெருசா போல. அப்படி தொடர்ந்து கொஞ்சம் அதாச்சு. அப்புறம் டிவி சீரியல் நிறையா பண்ணியிருந்தாங்க.
ம்.
டிவி சீரியல் வந்து கங்கா யமுனா சரஸ்வதி நினைக்கிறேன், அந்த மாதிரியான சீரியல் நிறையா பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கு பிறகு ஒரு பெரிய கேப்பு.
அதாங்க ரொம்ப இடைவெளி வந்துருச்சே. அதுக்கப்புறம் கருப்பு ரோஜா, கருப்பு ரோஜாக்கு அப்புறம் ஆளே காணோம்.
கருவஜாக்கு அடுத்து சீரியலுக்கு போயிட்டாங்க.
ஓ! ஓ! சரி, சரி.
மெகா சீரியல் நிறையா ராஜ் டிவியில் பண்ணாங்க, ரெண்டு மூணு சீரியல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சீரியலுக்கு பண்ணதுக்கு பிறகு அப்படியே ஒரு லாங் கேப் ஆயிருச்சு. அதுக்கு பிறகு தான் இந்த இந்த படத்தை பண்ணுவோம், ஊமை விழிகள் பண்ணுவோம், ரொம்ப நாள் ப்ராசஸ் ஆகி அவர் vijayakanth அவர்கள் உயிரோடு இருக்கிறப்பயே அதெல்லாம் பண்ணி அதுக்கு பிறகு அந்த படமும் பெருசாக இல்லை. இன்ஸ்டியூட் மாணவர்களுக்கு ஒரு பெரிய கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டது இவங்க தான்.
ம்.
டெக்னிக்கல் வைஸாக இன்றைக்கி வந்து இவங்களுடைய ஜூனியர் தான், இவங்களுடைய வழித்தோன்றல் தான் ஆர் வி உதயகுமார், மற்ற மற்ற ஆட்கள்லாம் இவங்களுடைய வழித்தோன்றல் தான்.
அதுக்கப்புறம் ஆர் வி உதயகுமார்.
டெக்னிக்கல் வைஸாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு திரைப்பட கல்லூரியில் படித்த பல ஒளிப்பதிவாளர்களும் உலகம் முழுக்க இருக்காங்க. ஹாலிவுட் படங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஹிந்தி இண்டஸ்ட்ரியை கலக்கிட்டு இருக்காங்க.
ஓ!
மணிகண்டன் மாதிரியான கேமராமேன் எல்லாம் வந்து அவங்க எல்லாமே இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க. அப்பெல்லாம்
மணிகண்டன் நம்ம தமிழ்ல படம் டைரக்ட் பண்ணாரே.
டைரக்ட் பண்ண அவர் கேமராமேன் தான், அந்த மணிகண்டன் கிடையாது.
மணி அவர் இவர் இன்னும் காக்கா முட்டை.
இவர் இது அதர்மம் படத்தில் கேமராமேனாக இருந்தார், மிஸ்டர் ரோமியோ படத்துல கேமராமேனாக இருந்தவர்.
ஆ, ஆ, ஆ.
அவர் இன்னைக்கு ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கேமராமேன். ரத்னவேல் சேது இந்த பிறந்தாளம் பண்ணார்.
ம்.
அந்த ரத்னவேல் இன்னைக்கு பாம்பேயில் ஒரு பெரிய கேமராமேன், பெரிய ஆர்ட் ஃபிலிம் டைரக்டர். அந்த மாதிரியான திரைப்படக் கல்லூரி மாணவர்கள், ராஜீவ் மேனன் கூட திரைப்படக் கல்லூரி மாணவர் தான். திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு பெரிய கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டது அவங்க. திரைப்படக் கல்லூரி மாணவர்களை டெக்னிக்கல் வைஸாக இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க பெரிய அளவில் கலக்கிட்டு இருக்காங்க. ஹாலிவுட் படங்களில் பல பேர் இன்னைக்கு கேமராமேன் இருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, தமிழ்நாட்டில் சென்னையில் திரைப்படக் கல்லூரிகளில் படித்தவங்க, டெக்னிக்கல் வைஸ் எடிட்டராக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், பெரிய அளவில் இருக்கிறாங்க. அதுக்கு எல்லாமே வந்து இவங்க தான் அந்த கேட்டை உடச்சி உள்ளே போனவங்க. திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் வந்து அவங்க ப்ராக்டிக்கலாக தான் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தியரி இது தியரியலாக தான் ஒர்க் பண்ணுவாங்க, ப்ராக்டிக்கல் தெரியாது அவங்களுக்கு. எதாக இருந்துமே ஒரு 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 கிராஃப்ட்குள்ளே தான் ஒர்க் பண்ணுவாங்க. டப்பு நம்மள மாதிரி இறங்கி வேலை செய்ய மாட்டாங்கன்னு ஒரு ஒரு பிம்பம் இருந்துச்சு. எல்லாத்தையும் உடச்சி சக்ஸஸ்ஃபுல்லாக காமிச்ச பிறகு இன்னைக்கு எடிட்டராக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், பல பேரும் பல நாடுகளில் வந்து இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் வந்து உங்களுக்கு விஷுவல் கம்யூனிகேஷன்லாம் கிடையாது. நீங்கள் சினிமா சம்மந்தமாக படிக்கணும்னா இந்தியாவில் ரெண்டே ரெண்டு காலேஜ் தான். ஒன்று பூனேல ஃபிலிம் இன்ஸ்டியூட், அப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு திரைப்பட அரசு கல்லூரி, இதுதான் அதுக்கு பேர். இப்போ தான் எம்ஜிஆர் திரைப்பட கல்லூரியாக மாறிடுச்சு. அதில் மூணு வருஷம் கோர்ஸ். நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா டைரக்ஷன் சேரலாம். டிகிரியில் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த டெக்னிக்கல் கோர்ஸ் படிக்கலாம். ஆக்டிங் கோர்ஸுக்கு டென்த் இருந்தாலே போதும், ஒரு வருஷம் அது அங்கேயே ஆக்டிங் சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் மூணு வருஷமாக ரெண்டு வருஷமா ஒரு வருஷமாக படித்து முடிஞ்சு வர்றப்ப உங்கள் டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் நீங்கள் நடித்து ஒரு ஃபுல் ட்ரெயின் ஆகி நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. உலக திரைப்படங்கள்லாம் நீங்கள் இன்டர்நெட் வந்துருச்சு பார்க்கலாம். அப்போ வந்து உலக திரைப்படங்கள்லாம் அங்கே போட்டு கட்டுவாங்க. ஒரு தியரியாகவே வந்து அது ஒரு பாடமாகவே இருந்துச்சு. அப்படி பல விஷயங்களை கற்றுக்கிட்டு இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்கிறாங்க. அதுலேருந்து முதலில் வெளியே வந்து இது பண்ணவர் வந்து aabavanan தான். aabavanan அந்த டீம் தான். அதற்கு பிறகு போயிட்டாங்க. இப்போ அந்த டீம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆபாவாணனை பொறுத்த வரைக்கும் புது புது டெக்னாலஜிஸை வந்து தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினவங்க. ஸ்கோப்பாக இருக்கட்டும், டிடிஎஸ்ஸாக இருக்கட்டும், கலர் கரெக்ஷன், சவுண்ட் எஃபெக்ட்ஸு, ஒரு பிரம்மாண்டம், அதெல்லாம் தைரியமாக பண்ணாங்க. முதல் படமே ஒரு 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 சொந்த படம் எடுக்கிறாருன்னா எவ்வளோ பெரிய தைரியம் வேணும் யோசிச்சு பாருங்க.
ம்.
ஒரு திரைப்பட கல்லூரியில் முடிச்சு வர்றோம், சினிமாவை பற்றி எதுவுமே தெரியாது, நமக்கு ஒரு நாலேஜ் இருக்குது, இதை நம்பி ஒரு கையில் இருக்க பணத்தை போட்டு ஒரு சொந்த படம் எடுக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு.
ம்.
அதை எடுத்து சாதிச்சு காட்டினவங்க வந்து அந்த அந்த டீம். இன்னைக்கு அரவிந்தராஜெல்லாம் நீ நிறைய படங்கள், சின்ன சின்ன படங்கள் பண்ணிட்டு இருக்காரு, சீரியல் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அடுத்து vijayakanth நிறைய படங்கள் பண்ணார். என்ன மச்சான், கருப்பு ரோஜா மாதிரியான படங்கள்லாம் பண்ணார். கருப்பு நிலா மாதிரியான படங்கள்லாம்.
கருப்பு நிலா aabavanan தானே?
இல்லை இல்லை அரவிந்த்ராஜ் பண்ணார்.
அரவிந்த்ராஜ் பண்ணார்.
அரவிந்த்ராஜ் வந்து vijayakanth சேர்ந்து பண்ணார். அது vijayakanth அந்த டீமோட ரொம்ப நெருக்கமாக தான் இருந்தார்.
ஆனா அது ஒரு மினிமம் கேரண்டி படம், பெரிய ஹிட் ஆகல கருப்பு நிலாலாம்.
ஆமாம், அதான் vijayakanth அந்த காலகட்டங்களில் கமர்ஷியல் படங்கள் பண்ணியிருந்தார்ல, அந்த கமர்ஷியல் படங்கள்ல அவர் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
அவர் சில படங்கள்லாம் பதவி பிரமாணம் அது இதுன்னு நிறைய பண்ணாரு. அது பெரிய ஹிட் ஆகல, அது.
ஆமாம், அந்த காலகட்டங்கள் பெரிய ஹிட் ஆகலை. அது ஒரு ஒரு சீசன் தானே உங்களுக்கு. ஒரு காலகட்டங்களில் செலக்டிவாக செலக்டிவாக பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு கொஞ்சம் ரேண்டமாக பண்ண ஆரம்பிச்சார். அதுக்கு பிறகு பெருசாக ஒன்றும் இதாகலை.
ம். ஆனா கருப்பு ரோஜாக்கு அப்புறம் க அந்த அந்த படம் வந்து பெரிய லெவல்ல ஒரு இவ்வளவு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கருப்பு ரோஜாவில் முதல் டிடிஎஸை பத்தி பேசுறோம், இவ்வளவு விஷயங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறோம். ஆனா அந்த படம் வந்த புதுசுலையும் கவனிக்கப்படல. அதுக்கப்புறம் ஆபாவணனுடைய ஃபீல்டும் பெரிய சினிப்பில் இல்லாமல் போயிருச்சு. அது ஏன் அந்த படத்தோட கதை ஒரு பொருத்தமில்லாம?
இல்லை, ஆமாம், அந்த கதை ஒரு விஷயம், அது ஆர்டிஸ்ட் எல்லாமே புதுமுகங்கள்.
ம்
ரெண்டாவது கொஞ்சம் அட்வான்ஸ்டான கதைகள். அது இப்போ உள்ள பேய் படங்கள்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேய் படம் அது.
ம் ம்
அதாவது சீசன் தவறி வந்துருச்சு அந்த படம்.
ம்
ஒருவேளை இப்பெல்லாம் அந்த கருப்பு ரோஜா படம் வந்து நல்லா இருக்கும், த்ரில்லிங்காக இருந்திருக்கும். எனக்கு இப்பெல்லாம் வந்து இப்போ எல்லாம் பேயில பல வெரைட்டி காமிச்சிட்டு இருக்கோமே நம்ம.
ம்
இப்போ எல்லா எல்லா சம்மந்தப்பட்ட பேயும் பார்த்தாச்சு.
ம்
இப்போ அந்த மாதிரியான ஒரு பேய் படம் அது. ஒரு மந்திரம், மாந்திரிகம், பேய் இந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட படம். அந்த காலகட்டங்களில் அந்த படம் பெருசாக எ எடுபடலை.
ம் ம்
ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு சீசன் இருக்கும் இல்லையா, அந்த காலகட்டங்களில் காதல் படங்களாக வந்துட்டு இருந்துச்சு. நிறைய காதல், கா கையை இருக்கிறது, காதல் இருக்கிறது, பேசாத காதல், பேசுகிற காதல், சொல்லாத காதல், சொல்லிட்டு போகிற காதல், நிறைய காதலில் என்னென்ன வெரைட்டி இருக்கும், பார்க்காமலே காதல், சொட்டுல காதல் அப்படின்னு காதலில் பல வெரைட்டி உருவாக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு பேய் படம் வந்தப்போ என்னாச்சுன்னா, ஒரு மா மேஜிக் படம் வந்தோடனே, பிளாக் மேஜிக் படங்கள் வந்தோடனே அது பெருசாக மக்கள்கிட்ட போய் ஒட்டலை.
பார்க்காமலே காதல்,
எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த படத்தை வந்து ரீரிலீஸ் பண்ணலாம் கொஞ்சம். ஏன்னா அப்போ ஆமாம், கருப்பு ரோஜா பண்ணலாம்.
கருப்பு ரோஜாவா?
நிறைய டெக்னிக்கல் வைஸ் வெண்ணித்தா நடிச்சுங்க, புதுமுகங்கள் நடித்த படம்.
வினிதா நடிச்சிருந்தாங்கல்ல.
ஒரு டெக்னிக்கல் வைஸாக பார்த்தீங்கன்னா கிராண்டான படமாக இருக்கும். மேக்கிங்காக இருக்கட்டும், சவுண்டாக இருக்கட்டும், எல்லாமே கிராண்டாக இருக்கட்டும். எனக்கு தெரிஞ்சு அந்த படத்தை கூட ரீலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பண்ணலாம், பண்ணால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். அது ஏதோ அந்த படம் வந்து ஏதோ அந்த குறிப்பிட்ட ஒரு பழங்குடியினர் சமூகத்தினுடைய நம்பிக்கைகள், மாந்திரிகம், இதையெல்லாம் ஒரு மாதிரி எங்களை கொச்சப்படுத்துறாங்க, எங்களை வில்லனா காமிச்சிச்சுங்க மாதிரி பிரச்சனையாச்சுன்னு சொல்லுவாங்க அதெல்லாம்.
ஆமாம், அந்த நேரங்களில் ஒரு சின்ன சின்ன சலசலப்பு வந்துச்சு. அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அந்த ஏதாவது சீன்ஸ்லாம் கூட எடிட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படங்களில் பண்ணிட்டாங்க.
ம்.
அதான் அந்த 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 காலகட்டத்துக்கு வர வர வரக்கூடாத படம் அது.
ஆ, சில படங்கள் முன்கூட்டியே எடுத்துருவாங்க அட்வான்ஸா.
முன்கூட்டி அது கமல் படம் சொல்லிட்டு இருக்காங்க, அன்பே சிவம் சொல்லிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். அன்பே சிவம்லாம் வந்து இப்போ வந்திருக்க வேண்டிய படம் அப்பயே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான படம். அந்த படம் மாதிரி அதே மாதிரி தான் அந்த கருப்பு ரோஜாவும் இப்போ வர வேண்டிய படம். டெக்னிக்கல் வைஸாக இருக்கட்டும் சரி, குவாலிட்டி எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருப்பாங்க. அது கொஞ்சம் டூ ஏர்லியாக அந்த படம் ரிலீஸ் ஆனதுனால பெருசாக போகல.
ம். அதான் அன்பே சிவத்துல அசால்ட்டா சுனாமின்னு ஒன்று இருக்குன்னு சொல்லுவாப்புல. அந்த படம் வந்து மூணு வருஷம் கழிச்சு தான், மூணா நாலு வருஷம் கழிச்சு தான் சுனாமி வந்துச்சு. அந்த படத்துல படுத்துக்கிட்டே சொல்லுவாப்புல கமல், அப்போ ஒரு அலை வந்துச்சு ராமேஸ்வரத்துல, ஏதோ ஒன்று சொல்லுவாப்புல, சுனாமின்னு பேரு அதுக்கு அப்படின்னு.
ஆள் உயரத்தில் ஒரு அலை வந்துச்சான், அதுக்கு பேர் சுனாமியா, சும்மா பெடத்தாம படுங்க.
ஆ அப்படி
என்னென்ன சொல்றீங்க அப்படின்னு மாதிரி வரும்.
ஆ.
இல்ல அந்த படத்துல டயலாக் போறது வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். கார்ட்டூனிஸ்ட் மதன் எழுதின டயலாக். அன்பே சிவம் படத்தை பத்தி நிறைய பேசுறாங்க, கார்ட்டூனிஸ்ட் மதனை பத்தி யாரும் பேசுறது இல்லை. அந்த படத்துல எழுதா படத்தினுடைய முக்கியமா பேசப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே டைலாக் தான். அது எழுதுனது மதன்.
ம், ம்.
அது மதன் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு படம் தான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
கார்ட்டூனிஸ்ட் மதன் ரொம்ப ஷார்ப்பாக எழுதியிருப்பார். இந்த ஓடுது பாருங்க சார், அதை நான் துவக்கி போறேன்ல, அவன் தான் சார் கடவுள், நானும் நீயும் கடவுள் தான் அப்படி அந்த மாதிரியான டயலாக்லாம் வந்து ரொம்ப இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடப்படுறதுன்னா அது மதனுடைய கைவண்ணம் தான்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இந்த மாதிரி அவருடைய படைப்பு எல்லாமே ரொம்ப
கமர்ஷியலா படம் படு ஃபெயிலியரு. பட்டு அது சுந்தர்சி படங்கிறதே பலருக்கு தெரியாது.
பேசப்பட்ட படம், பலருக்கு தெரியாது. சுந்தர்சி சொல்றாரு, எனக்கு அந்த படங்கள் வந்த பிறகு பல நல்ல விஷயங்கள் படம் ஓடாட்டி நடந்துச்சு வாழ்க்கையில, பல இடங்கள்ல பெரிய பெரிய இடங்கள்லாம் பாராட்டுகள் வந்துச்சு அப்படின்னு.
ஆ.
லட்சுமி மேகேஷ் பண்ண படம், சுந்தர்சி படம். ஏன்னா சுந்தர்சி படமா இருந்தாலும் கூட அது கமல்ஹாசன் படம் தான்.
ம்.
அவருடைய முழுக்க முழுக்க அவருடைய ஸ்டைலில் அதான் அந்த படம் இருக்கும். அந்த மாதிரி தான் aabavanan அவர்கள் டூ ஏர்லியாவே நிறைய படங்கள் நிறைய டெக்னாலஜிஸை கொண்டு வந்துட்டாங்க. திருப்பி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க ஏஐயும் கொண்டு வர்றதுக்கு அவர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய பயணம்ங்கிறது வந்து ஒரு பெரிய பயணம், பெரிய போராட்டம், பெரிய சாதனை, மிகப்பெரிய தைரியம். ஒரு இன்னைக்கு இருக்கிற இன்ஸ்டியூட் மாணவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டது அந்த டீம் தான்.
ம்.
இன்னைக்கு அவர்களை வந்து நினைவு கூர்றது பெரிய மகிழ்ச்சியான விஷயம் தான்.
கண்டிப்பா. aabavanan அப்படிங்கிற ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்திய ஒரு படைப்பாளி தான். ஒரு மாணவ, அதாவது யாராவது ஒரு பெரிய தயாரிப்பாளர் கைகால பிடிச்சு தான் வர வேண்டிய சூழல் இருக்குது. பெரிய நடிகர்களாக ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து நீங்கள் வரீங்க சார், நூறு பேர் அப்படி பறக்கிறாங்க சார், இப்படியாக யதார்த்தத்துக்கு புறம்பான விஷயங்களை சொல்லியே இயக்குநர்கள் உருவாகிற காலகட்டத்தில் தன்னுடைய தொழில்நுட்பத்தை வைத்து ஒரு மேற்கத்திய பாணியிலான சினிமாவை தமிழ் சினிமாவில் கொண்டு வந்தவர் வந்து aabavanan. பெரிய லெவலில் சமூக கருத்துக்கள், புரட்சிகர கருத்துக்கள்லாம் அவர் படத்தில் இருக்கார்.
இல்லை, ஒரு கமர்ஷியல் படங்கள் தான்.
கமர்ஷியல் இயக்குனர் தான் இருந்தாலும் ஒரு ட்ரெண்ட் செட்டர் அவர். இப்போ கல்லூரி மாணவர்களும் வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியவர். அவர் ஏன் நின்றார், என்ன செய்து கொண்டு இருக்கிறார், திடீர்னு நின்னதுக்கான காரணம் என்னங்கிறத ஒரு திரை பகுப்பாய்வாளராக உங்களது பார்வையில் ரொம்ப விரிவாகவே நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நன்றி.